அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். College TRB எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் தௌசண்ட் வேகன்சிஸ் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ யாரெல்லாம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் நம்ம வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ண இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, செட்டு அல்லது நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு பிஹெச்டி இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நம்ம வந்து இப்போ டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு முக்கியமான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் இப்போ அந்த உதவி பேராசிரியர் பணிக்கான டிஆர்பி விண்ணப்பம் அப்படிங்கிறதுல மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஒரு செட் எக்ஸாம்ஸ் வந்து இப்போ நடத்துகிறாங்க. நம்ம வருகிற ஜூன் மூணாம் தேதி இந்த எக்ஸாம்ஸ் வந்து நடத்தப்பட இருக்கிறது. ஸோ இந்த எக்ஸாம்ஸில் யார் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, இந்த TN SET இருபத் இருபது இருபத்தி நாலு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா போதும், இந்த காலேஜ் டிஆர்பிக்கு நீங்கள் அப்ளை ஆகிக்கலாம். நான் செட் எக்ஸாம் பாஸ் பண்ணலை சார், இன்னும் நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணல, பிஹெச்டி இல்லைன்ற மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கிறவங்க கூட இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி சூப்பராக இதுக்குள்ளே என்ட்ரு ஆயிடலாம். TN SET இருபது இருபத்தி நாலு அப்படிங்கிற பதிவு எண்ணை குறிப்பிட்டு அந்த டிஆர்பி விண்ணப்ப பக்கத்தில் போய் அதை நீங்கள் பதிவேற்றம் செஞ்சிட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்களும் இந்த காலேஜ் டிஆர்பி எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுக்கு அப்பியர் ஆயிடலாம். ஸோ அது ஆகஸ்ட்டு நாலாம் தேதி இந்த எக்ஸாம் இருக்குது. இந்த ஆகஸ்ட் நாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடணும், இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சு இந்த ஃபைனலைஸ் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் செட் எக்ஸாமும் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா you are eligible அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. ஸோ இது அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கிடுங்க. நம்ம Thendral IAS Academy set எக்ஸாமுக்கு, நெட் எக்ஸாமுக்கு, காலேஜ் டிஆர்பி எக்ஸாமுக்கு, பிஜி டிஆர்பி எக்ஸாம்ஸுக்கு ஸோ நம்ம பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ விரும்புபவர்கள் நம்முடைய அகாடமியில் சேர்ந்து நீங்கள் பயனளிக்கலாம். நிச்சயமாக வெற்றி உண்டு. Thank you so much.